السلام عليكم ورحمة الله وبركاته. نحمد الله العظيم، نصلي ونصلي على الرسول الكريم، أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنك على خلق عظيم. صدق الله العلي العظيم. கண்ணியத்திற்குரியவர்களே, எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் குறித்தாகட்டுமாக. அவருடைய சாந்தியும் சமாதானமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், சாலிஹீன்கள், ஷுஹதாக்கள், அவுலியாக்கள், பத்ர் சஹாபாக்கள், குறிப்பாக நம் அனைவர் மீதும் அல்லாஹ் என்ற கருணை என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் எல்லாம் 28 தராவீஹ் தொழுதுவிட்டு வந்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் 28வது நோன்பை நோக்க இருக்கின்றோம். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த உலகத்துல நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கெல்லாம் ஒரு ரோல் மாடலாக, முன் உதாரணமாக இருந்து சென்றிருக்கிறார்கள். எந்த அளவுக்கு என்று கேட்டால், ஒரு மனிதன் சிறுநீர் கழிப்பது முதல் சிம்மாசனம் அமரும் வரை அவன் எப்படியெல்லாம் தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளணும் என்பதையும் சொல்லி தந்திருக்கிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கெல்லாம் ரோல் மாடலாக இருந்திருக்கிறார்கள். அந்த ரோல் மாடல்ல ஒண்ணுதான் அஹ்லாக், குணம். கண்ணியத்திற்குரியவர்களே, அரபி இலக்கணத்துல ஹல்குன் என்று சொன்னால் படைப்பினம், ஹுலுகுன் என்று சொன்னால் குணம். கிதாப் ஆசிரியர்கள் கிதாப்ல எழுதும் போது இந்த ஹல்குக்கும் ஹுலுக்குக்கும் ஜபர் பேஷ் மட்டும்தான் வித்தியாசம் என்பதாக எழுதுவாங்க. அப்ப இரண்டுக்குமே எப்படி இருக்கு? ரொம்ப ஒற்றுமை இருக்கு. என்னன்னு கேட்டா அது ஜபர், இது பேஷ், ஃபதஹா, லம்மா, இதுதான் வித்தியாசம். அப்போ ஒரு மனிதன் இந்த உலகத்துல வாழ்ந்தார் என்று கேட்டால் அவனுக்கு அஹ்லாக், குணம் அவசியம் என்பதாக கிதாபுடைய ஆசிரியர்கள் பதிவு செய்வாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த உலகத்துல வாழும்போது அஹ்லாக், குணத்தை என்ன பண்ணாங்கன்னா அழகாக்கி கொண்டார்கள். எந்த அளவுக்கு என்று கேட்டால், கிதாபு ஆசிரியர்கள் பதிவு செய்யும் போது இப்படியே ஹதீஸ்ல பதிவு செய்வாங்க. அதாவது பல நபர்கள் இஸ்லாத்தை ஏற்றதின் என்ன காரணம் அப்படி கேட்டால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய குணத்தை வச்சுதான் பல நபர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல பதிவு செய்வாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, இது நேற்று ஒரு தாய்மார் வந்தாங்க. வந்து இந்த தனிப்பட்ட முறையில் இந்த வந்து பசங்களை சொல்லி விட்டாங்க. ஹஸ்ரத், நீங்க என்ன பண்றீங்க, சும்மா ஒரு கால் மணி நேரம் சும்மா தானே நீங்க நபியை பத்தி சொல்ல வேண்டியது என்பதாக சொல்லும் போது அந்த நேரத்துல நான் உங்கள்கிட்ட ஒப்படைச்சிட்டேன் மைக்க, அதை திரும்ப நான் கேட்க எனக்கு முடியல. அந்த தாய்மாருக்கு நான் என்ன பண்ணிக்கிறேன், சாரி கேட்டுக்கிறேன். என்னன்னு கேட்டா அவங்க டைம்ல எனக்கு பயான் பண்ண முடியல. அதுக்காக வேண்டி அந்த தாய்மார் யாரும் தெரியல. இப்பதான் நான் ஆரம்பத்துல ஒன்னாவது தராவி ரெண்டாவது தராவி கேட்டேன்னா, தாய்மார்களே நீங்க நேரடியாக வந்து என்ன சொல்லலாம் என்ன தலைப்புன்னு. நேற்று தான் என்ன பண்ணாங்க அந்த தாய்மார் என்ன பண்ணாங்கன்னா ஒரு தலைப்பு சொன்னாங்க. அந்த அடிப்படையில நபியுடைய குணம் எப்படி இருந்துச்சு ஹதீஸ் கிதாபில் பதிவு செய்யும் போது ஒரு மூதாட்டி பாலைவனத்துல நடந்து போறாங்க. ஒரு மூதாட்டி பாலைவனத்துல நடந்து போறாங்க. போகும்போது அவங்க என்ன ஒரு சுமையை தூக்கிட்டு போறாங்க. பெரிய சுமை, அது ஒரு 10 கிலோ 20 கிலோ இருக்கு வச்சுக்கோங்களேன். அப்படிப்பட்ட சுமைய பாலைவனத்துல தூக்கிட்டு போறாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த இடத்துக்கு வராங்க. ஆனா இந்த மூதாட்டிக்கு இவர்தான் நபி என்று தெரியாது. இந்த மூதாட்டி எப்படிப்பட்டவங்கன்னா நபிய கொச்சையாக பேசக்கூடிய ஒரு மூதாட்டி. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த இடத்துக்கு வராங்க. வந்து கேட்கிறாங்களா, மூதாட்டியே நீ எங்க போறீங்க, இவ்வளவு பெரிய சுமையை நீங்க வெட்ட வெயிலில் வெயில் கடுமையா இருக்கு, அப்படிப்பட்ட நேரத்துல நீங்க என்ன பண்றீங்க, சுமையை தூக்கிட்டு போறீங்களே, உங்க சுமைய நான் தூக்குறேன், நீங்க தாங்க என்பதாக என்ன பண்றாங்கன்னா அவங்கள்ட்ட உள்ள சுமைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தூக்கிட்டு போறாங்க. போய்கிட்டே இருக்காங்களா. போகும்போது அந்த மூதாட்டி சொல்றாங்களா, யாரோ முகமதாமா, நான் தான் தூதரு, அல்லாஹ் ரப்பே தான் சொல்லிட்டு இருக்காரு, நீங்க பார்க்க நல்ல மனசா இருக்கீங்க, உங்களோட குணம் நல்லா இருக்கு, அதனால அவர்கிட்ட மட்டும் நீங்க சிக்கிறாதீங்க, சிக்கினீங்கன்னா அவங்க பாதையில நீங்கள் போயிருவீங்க என்பதாக நபியை பத்தி கொச்சை கொச்சையான வார்த்தையில பேசிட்டு வராங்க. இப்ப கடைசியில எங்க வந்துருச்சு, அவங்க போற ஊர் வந்துருச்சு. இப்ப நபி என்ன பண்றாங்கன்னா அந்த சுமைய என்ன பண்றாங்கன்னா அந்த கீழே இறக்கி வைக்கிறாங்க. அப்புறம் மூதாட்டி கேட்கிறாங்களா, நீங்க யாரு? நான் தான் சொல்லிக்கிட்டே வரேன், உங்களை நேம், உங்களுடைய என்ன, நீ என்ன பண்றீங்க என்பதாக நீ என்ன பண்ண, நீங்கள் சொல்லுங்களேன். இல்ல மூதாட்டிய நான் சொன்னா கோச்சிக்க மாட்டீங்களே, நபி இப்படியே சொல்றாங்க. நீங்க இவ்வளவு நேரம் திட்டிட்டு வந்தீங்க பாத்தீங்களா, இவ்வளவு நேரம் அல்லாதான் ரப்பே நான் தான் தூதர் என்று சொன்ன நபியை நீங்க என்ன பண்றீங்க, திட்டினீங்க பாத்தீங்களா, அந்த நபியை நான் தான் என்பதாக சொன்னார்கள். அப்ப அந்த நேரத்துல அவர்களுடைய அஹ்லா நற்குணம் எப்படி இருந்தது என்பதாக நீங்க எல்லாம் யோசிக்க வேண்டும். இன்னும் ஒருபடி சொல்ல போனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மேல அந்த மூதாட்டி குப்பையை தூக்கி சில மூதாட்டிகள் என்ன பண்ணுவாங்கன்னா நபியை பார்த்தாலே எரிச்சப்படுவாங்க. அப்படிப்பட்ட மூதாட்டிகள் போற வழியில நபி நடந்து போனால் அவங்க மேல என்ன பண்ணுவாங்க, குப்பையை தூக்கி போற அளவுக்கு ஜஹாலத்துல வாழ்ந்தாங்க. அப்படிப்பட்ட மக்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரோல் மாடலாக முன்மாதிரியாக அவர்களுடைய குணத்தை வைத்துதான் இந்த மூதாட்டிகள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள் என்பதாக வரலாற்று ஆசிரியர்கள் பதிவு செய்வாங்க. கண்ணியத்திற்குரியவர்கள், மொத்தம் நற்குணம் அஹ்லாக் நற்குணம் இருக்குது பார்த்தீங்களா. மொத்தம் கிதாபில் எழுதும் போது 360 நற்குணங்கள் இந்த உலகத்துல இருக்கு என்பதாக கிதாபில் பதிவு செய்வாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நிக்கிறாங்க, எல்லா சஹாபாக்களும் நிக்கிறாங்க, கூடி நிக்கிறாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அபூதர் கிஃபாரி வந்து ஈசாவை போல, ஈசா நபியுடைய குணத்தை போல, இவங்களுக்கு இந்த குணம், அவங்களுக்கு அந்த குணம், இவங்க இப்படி போல, இவங்க இந்த நபியை போல என்பதாக சொல்லி முடிச்சுட்டாங்க. அப்ப அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுக்கு மட்டும் என்னன்னா, நபி வாயை திறக்கல, அவங்களுக்கு எந்த ரோல் மாடலையும் என்ன பண்ணல, சொல்லல. இப்ப அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா கேட்கிறாங்கன்னா, நபியே, இது மாதிரி எல்லா சஹாபாக்களுக்கும் என்ன பண்றீங்க, சொல்லிட்டீங்க, இவர் அவரை போல, இவர் அவரை போல என்பதாக சொல்லிட்டீங்க. ஆனால் நான் மட்டும் பாக்கியா இருக்கிறேன், நான் யாரை போல, என்ன சொல்றீங்க நீங்க? நான் யாரை போல என்பதாக கேட்கும் போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா, இந்த உலகத்துல நற்குணம் இருக்குது பாத்தீங்களா, அது மொத்தம் 360 நற்குணங்கள் இருக்குது. அந்த அனைத்து நற்குணங்களுக்கு சொந்தக்காரர் நீங்க மட்டும்தான். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்துல 360 நற்குணங்களை சொல்லி அவர்களும் தன்னுடைய வாழ்க்கையை எடுத்துக்கிட்டாங்க. பிற சஹாபாக்களையும் நீங்க இப்படிதான் இருக்க வேண்டும் என்பதாக உம்மத்துக்கு சொல்லி காட்டி சென்றிருக்கிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களை, நாம் எல்லாம் இன்று பாடமாக எடுத்துக்கொள்வோம். இன்ஷா அல்லாஹ் 28வது தராவீஹ்ல நாம் பாடமாக எடுத்து வீட்டுக்கு கொண்டு போவோம். நாம் அனைவரும் வாழக்கூடிய காலத்துல அஹ்லாக் நற்குணங்களை என்ன பண்ணுவோம், ஏற்படுத்திக் கொள்வோம். ஒரு மனிதன் இந்த உலகத்துல வாழ்ந்தார் என்று கேட்டால் அவனுக்கு கண்டிப்பாக நற்குணம் வேண்டும் என்பதாக கிதாபுடைய ஆசிரியர்கள் பதிவு செய்வாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த உலகத்துல வாழக்கூடிய காலத்துல அஹ்லாக்கை பேணி நடக்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கு எனக்கும் தந்தருவானாக. இந்த உலகத்துல வாழக்கூடிய காலத்துல ஈமானோடு வாழ்ந்து ஈமானோடு மரணிக்கிற பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கு எனக்கும் தந்தருவானாக. யார் யாரெல்லாம் கல்யாணமாகாமல் இருக்கிறார்களோ அவருக்கெல்லாம் அல்லாஹ் தஆலா தகுந்த ஜோடி தந்தருவானாக. யார் யாருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறார்களோ அவருக்கெல்லாம் அல்லாஹ் தஆலா குழந்தை பாக்கியம் தந்தருவானாக. அதே மாதிரி யார் யாருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் இருக்கிறதோ அந்த குழந்தைகளை சாலிஹான குழந்தையாக வளரக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுடைய குழந்தைகளை அல்லாஹ் ஆக்கிடுவானாக. கண்ணியத்திற்குரியவர்கள், இதை வந்து பெரும்பாலும் இந்த பயான் என்ன எப்படி முடிப்பேன்னா, அல்லாஹ் யார் யாருக்கெல்லாம் ஜோடி கொடுக்கலையோ அவங்களுக்கு சாலிஹான என்ன பண்ண சாலிஹான ஜோடி கொடுப்பானாக. இதை கேட்டு பெரிய பள்ளியில ஒரு ஆள் கேட்டாங்க, ஹஸ்ரத் உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சான்னு கேட்டாங்க. இல்ல நான் சின்ன பையன், நான் 20 வயசு தான், 21 வயசு தான் ஆகுது, நான் எனக்கு கல்யாணம் ஆகுதுன்னு சொன்னேன். இல்ல ஹஸ்ரத், நீங்க எப்போதும் பயான் முடிச்ச பிறகு என்ன பண்றீங்கன்னா தகுந்த ஜோடி ஜோடின்னு சொல்றீங்களே, ஏதோ ஆசை இருக்கா உங்களுக்கு, நீங்க சொன்னா முடிச்சு வச்சிருவோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எதுக்கு நான் சொல்றேன்னா, கடைசி பயானுடைய கடைசியில துவா ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நேரம் ஏனென்று கேட்டால், நாம் எல்லாம் அல்லாஹ் அல்லாஹ் ரசூலை பத்தி பேசி கேட்டு விட்டோம். கடைசியில அல்லாஹ் ஆசைப்படுவானா, இவர் துவாவோடு முடிக்கிறாரா என்பதால் ஆசைப்படுவானா. அந்த அடிப்படையில தான் நான் துவாவோடு முடிக்கிறேன். இந்த துவாவுக்கு நீங்கள் ஆமீன் சொன்னால் அல்லாஹ் கண்டிப்பாக நிறைவேற்றுவான். கண்ணியத்திற்குரியவர்களே, சக்கராத்துடைய நேரத்தில் அல்லாஹ் கலிமாவை நசீபாக்குவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.